இது கூட வந்து மண்டல பொறுப்பாளர்கள் தொழில் பேச முடியாது. மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் மீதி யாரும் பின்னாடி போயிருங்க. தொண்ணூத்தி லைன் வந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு லைன், நாலு லைன் தான். ஆனா ஒரு பேர் அவரு ஆ, எந்த மாவட்டம்? என்ன மாவட்டம் நீங்க? நீங்க தான் எந்த மாவட்டம்? நீங்க மாவட்ட தலைவரா? அதான் மாவட்ட தலைவர், மாவட்ட டக்கு மாநில தலைவர் தலைவர் வந்துருவாங்க. வந்துருவாங்க. முளைப்பாரி வந்து பால் குடம் வந்து கொஞ்சம் வழி விடுங்க. ஆ, ஓகே, நீங்க முன்னாடி நீங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணிக்க, நாங்க கூட்டம் ஆடியோ வரோம். சரவணா முன்னாடி சரவணா, சரவணா இந்த கேட் ஃபிட் பண்ண சரவணா. ஏய், அந்த லாஸ்ட் வச்சிருப்பா. அப்படிலாம் கிடையாது மாமா. அம்மா மொத்தம் வச்சு விடுங்கம்மா, டைம் இல்லம்மா, சொன்னா கேளுங்கம்மா. அம்மா கொலை போடுங்க. அம்மா அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்க. தலைவர் அவர்கள் தேவேந்திர பெரியார் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிவட்ட நாயகர் தேவேந்திர வேளாளர்கள் தளபதி தமிழர் வே ஜான் பாண்டியன் ஐயா அவர்கள் தலைமையில் இன்னும் சில நேரத்தில் பரிவட்டம் கட்டப்படுகிறது. தலைவர் வந்துட்டு இருக்காங்க. பவுன்ஸ் இருக்கு, தலைவருக்கு மட்டும் வழி விட்டு நீங்க வேணா உட்காந்துருங்கப்பா. அம்மா எந்திரிங்க, வழி விடுங்கம்மா, வழி விடுங்க.
வாராரையா வாராரையா ஜான் பாண்டியன் வாராரையா, வாராரையா வாராரையா ஜான் பாண்டியன் வாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா. பாளைய கோட்டை தங்கம், பாளைய கோட்டை தங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத சிங்கம். பாளைய கோட்டை தங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத சிங்கம்.
அப்பா எல்லாம் உட்காருங்கப்பா, எல்லாம் உட்காருங்க. நீங்க உட்கார சொல்ல உட்காருங்க, உட்காருங்கப்பா. அப்பா தலைவரை பாத்துக்கலாம்ப்பா, உட்காருங்க. எல்லாருக்கும் பார்க்கலாம். நீங்க உட்காருங்க தான் தலைவரை நல்லா பார்க்க முடியும். நீங்க உட்காருங்கன்னா தான் தலைவரை பார்க்க முடியும், உற்சவரை பார்க்க முடியும்.
கண்ணு மலையழகு ஜான் பாண்டியன் தோழழகு, கண்ணு மலையழகு ஜான் பாண்டியன் தோழழகு, இமையை மலையை போல உயர்ந்த உள்ளம் கொண்டவர், இமய மலையை போல உயர்ந்த உள்ளம் கொண்டவர்,
தலைவரை உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்கப்பா. அண்ணா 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 போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. செல்வம் உட்காருங்க. போங்க, முன்னாடி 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 உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க. அம்மா ஐயா பாண்டி முன்னாடி வாங்க, உட்காரு உட்காரு, கீழே உட்காருங்க. மேய்க்கர் பட்டேனே அண்ணா, குடும்ப அண்ணா உட்காருண்ணா.
ஆமா, ஜான் பாண்டியன் கரைபடாத
அப்பா உட்காருங்கப்பா.
பச்சை புள்ள சிரிப்ப பாரு, பாயும் புலி வீரத்தை பாரு. பச்சை புள்ள சிரிப்ப பாரு, பாயும் புலி வீரத்தை பாரு. மன்னாதி மன்னவர் மன்னரந்து வாரார் பாரு. மன்னாதி மன்னவர் மன்னரந்து வாரார் பாரு. பாளையங்கோட்டை சிங்கம், பாளையங்கோட்டை சிங்கம்,
பாட்டா சொல்லுப்பா, பாட்டா சொல்லுப்பா. அப்பா கொஞ்சம் வழி விடுங்கப்பா, வழி விடுங்க. பழனி பெரியநாயகம்மன் கோயிலிருந்து முச்சவன் மச்சன் முருகன் சார்பாக சமேத தனிவாழ் தேவர்கள் நமது கொடியார்கள் வந்திருக்கிறது. கொஞ்சம் வழி விடுங்க. கோயில் நிர்வாகிகள் தவிர யாரும் மேலே ஏறாதீங்கப்பா. கோயில் நிர்வாகிகள் பண்டார் தவிர மேலே ஏறாது. தயவு செய்து கீழே உட்காருங்க, தயவு செய்து கீழே உட்காருங்கப்பா. அண்ணா பெரியசாமி அப்பா அந்த மீடியா தவிர மற்றவங்க தயவு செய்து உட்காருங்க, சொல்றதை கேளுங்க. அண்ணா திறப்பு நான் எல்லாத்தையும் உட்கார சொல்லலாம், உட்கார சொல்லலாம், உட்கார சொல்லலாம். அண்ணா நீங்க உட்காருங்கண்ணா, உங்களுக்கு இடம் இருக்கு, சேர் இருக்குது. ஐயா கொஞ்சம் வழி விடுங்க, பால் குடம் வருங்க. கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, பால் குடம் வருங்க. ஐயா ஐயா எந்த ஊருங்க அது? எந்த ஊருங்க பால் குடம்? ஏற்கனவே ஆயக்குடியிலிருந்து வந்துட்டாங்க. மணப்பாறை வந்து வந்து நல்லா பாட்டு பாடி வச்சு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து எந்த ஊர் வந்தீங்க? அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா, பால் குடம் வருங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஓகே, நன்றி நன்றி, வாங்க. சிறப்புண்ணா. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் கே பாபு தலைமையிலும், ஒன்றிய செயலாளர் குட்டியப்பன் தலைமையிலும், நகர செயலாளர் பெருமாள் சாமி தலைமையிலும், மகளிர் செயலாளர் விமலா தலைமையிலும், பொதுக்குழு உறுப்பினர் சுடலமணி மற்றும் முருகலான்குளம் மகளிர் அணி. ஆனா போலீஸ் வந்தீங்கன்னா வாங்க, welcome. வாங்க. வடக்கு மாவட்ட சார்பாக பால் குடம் இருக்குது. பால் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜேபிஎன் தீவிர முரட்டு பக்தன் தம்பி ஸ்டாலின் அவர் தலைமையில கொடுக்க போறாங்க. அவங்கவுங்க உட்காருங்க. உட்கார்ந்து பிஸ்கட்டும் தண்ணியும் வரும். தயவு செய்து சொல்றேன், உட்காருங்க. நீங்க நல்லா நீட்டா உட்காந்துருங்க, அப்படியே உட்காந்துருங்க. பெண்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு வலதுபுறமா வந்து கழிப்பறை வசதி உள்ளதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க உட்காருங்க, யாரும் எந்திரிக்காதீங்க. எல்லாத்துக்கும் பிஸ்கட்டும் தண்ணியும் கண்டிப்பா வரும். அம்மா பால் பழம் கொடுத்தா கொடுத்தா பின்னாடி போங்கம்மா.
வடக்கு மாவட்டம் சார்பாக பால் குடம் வந்திருக்கிறோம். தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சார்பாக நன்றி. ஊர் குடும்பத்தினர்கள் யாராவது கோவிலுக்கு நிதி கொடுத்திருந்தீங்கன்னா இங்க கொண்டு வந்து கொடுத்து பேர் சொல்லி ரசீது வாங்கிக்கோங்க. இப்ப இந்த பரிவட்டம் கட்டுறதுக்கு முன்னாடி வாங்க. இப்ப வர வராதீங்க. வந்துச்சுங்கன்னா உங்களுக்கு சேர் கிடைக்காது. ஐயா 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 என்ன பிரச்சனை? பாஸ்கர் என்னாச்சு? அவர் யார் இவரு? அண்ணா இவர் யார் கூப்பிடுங்க. ஐயா திருச்சி மாவட்டம் என்னாச்சு? இங்கிட்டு உட்காருங்க, இங்கிட்டு வாங்க ஆத்தா, இங்கிட்டு வாங்க ஆத்தா, இங்கிட்டு உட்காருங்க. அப்பா அப்படி உட்காருங்கப்பா, அப்படி அப்படியே உட்காருங்க. சாணர்பட்டி ஒன்றியம் அப்படி அப்படியே உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க. பழனி ஒன்றியம், நிலக்கோட்டை ஒன்றியம், ஆத்தூர் ஒன்றியம். உட்காருங்கப்பா. பூஜையை ஸ்டார்ட் பண்ண போறாங்க, பூஜையை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. யாருக்குமே சரியா தெரியாது. நீங்க ஒருத்தீங்க உட்காந்தீங்கன்னா தான் பார்க்க முடியும். நீங்க ஏன் இவ்வளவு கூட்டம் இருக்கீங்க? பாஸ்கர் என்ன சின்ன இடத்துல கூட்டம் இருக்கீங்க? வாங்க வாங்கம்மா சொல்றேன்.